இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, பிரைஸ் the Lord. இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. இந்த மூன்றாவது அதிகாரத்தில் மோசேயினுடைய தனிப்பட்ட அனுபவம், ஆண்டவருடைய அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். கடவுள் மோசேக்கு முட்புதர் வழியாக நம்ம காட்டி, அதாவது அவருடைய பிரசனத்தை காட்டுகிறார். இந்த முட்புதர் பிரசனமானது ஒரேபு மலைப்பகுதியிலே நடக்கிறது. அப்போது அந்த அனுபவத்தை முதன் முதலாக மோசேயை காண்பதால் கொஞ்சம் அச்சத்தோடு உற்று நோக்குகிறார். அங்குதான் சொல்லுகிறார், உன்னுடைய மிதியடிகளை கலட்டிவிட்டு வா, ஏனெனில் இது புனிதமான இடம். பின்பு ஆண்டவர் மோயிசனிடம், நீ உன் மக்களை விடுவிக்க செல், ஏனெனில் அவருடைய அழுகுரலை நான் கேட்டேன், அவருடைய கஷ்டங்களை நான் உற்று நோக்கினேன், அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும் உன் வழியாக என்று சொல்லி மோசேயை இஸ்ரேல் மக்களிடம் திருப்பி அனுப்புகிறார். அப்பொழுது மோசே கேட்கிறார், நீ யார் சொல்லி வந்திருக்கிறாய் என்று சொல்லும் பொழுது, அதாவது உன் கடவுளாகிய ஆண்டவர், யா ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோப்பின் கடவுள் என்று சொல். கடவுளுடைய பேரையும் அவர் கேட்கிறார். அப்பொழுதுதான் அந்த பேரானது அவரிடம் சொல்லப்படுகிறது, இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே, இருக்கின்றவர் நானே. அருமையான ஒரு பிரசன்னம். ஆண்டவர் என்றும் உயிரோடு இருக்கக்கூடிய தெய்வம். அந்த பிரசன்னத்தை, அதுவும் நீ போய் உன் மூதாதையருடைய கடவுள் சொல்றதனாக சொல் என்று சொல்கிறார். மறுபடியும் இந்த மக்களிடம் போய் நீங்கள் சொல்வதை கேட்பார்கள். ஆனால் பார்வோன் மன்னன் இதை கேட்க மறுப்பான், மக்களை விட மறுப்பான். அவனுக்கு என்னுடைய ஆசீர்வாதத்தை, முக்கியமாக அதிசயங்களை காண்பிப்பேன், அவனை தண்டிப்பேன் என்று சொல்லி மோசேயை மக்களிடம் அனுப்பி வைக்கிறார். அவர்களுக்கு அந்த வாக்குத்தத்தம் கொடுத்த அந்த நாடுகளை க நான் க அளிப்பேன் என்ற அந்த வாக்குறுதியோடு மோசேயை அனுப்பி வைப்பதைத்தான் இந்த அதிகாரத்தில் நான் பார்க்கிறேன். அன்பு சகோதரமே, இந்த அதிகாரத்தில் நாம் உள்வாங்கும் பொழுது முக்கியமான விஷயங்கள் ஒன்று, இருக்கின்றவர் நானே, ஆண்டவர் என்னாலும் நம்மோடு இருக்கிறார் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அவருடைய பிரசன்னம் புனிதமானது என்ற அந்த நல்ல எண்ணத்தோடு நம் கடவுள் நம்முடைய கஷ்டங்களை ஏறெடுத்து பார்ப்பார். புனிதமான அந்த உள்ளத்தோடும் எண்ணத்தோடும் பார்வையோடும் அவரை நோக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையை கேட்கும் பொழுதும் நாமும் இதோ இஸ்ரேல் மக்களைப் போல பாதுகாப்பாக அழைத்து வரப்படுவோம். கண்டிப்பாக அந்த ஒரு நல்ல எண்ணத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். மோசே மிதியானின் அர்ச்சகராகிய தம் மாமனார் இத்திரோவினுடைய ஆட்டு மந்தையை மேய்த்து வந்தார். அவர் அந்த ஆட்டு மந்தையை பாலை நிலத்தில் மேற்றிசையாக ஓட்டிக்கொண்டு கடவுளின் மலையாகிய ஒரேபை வந்தடைந்தார். அப்போது ஆண்டவரின் தூதர் ஒரு முட்புதரின் நடுவே தீப்பிழம்பின் அவருக்கு தோன்றினார். அவர் பார்த்தபோது முட்புதர் நெருப்பால் எரிந்து கொண்டிருந்தது. ஆனால் அம்முட்புதர் தீர்ந்து போகவில்லை. ஏன் முட்புதர் தீந்து போகவில்லை? இந்த மாபெரும் காட்சியை பார்ப்பதற்காக நான் அப்பக்கமாக செல்வேன் என்று மோசே கூறிக்கொண்டார். அவ்வாறே பார்ப்பதற்காக அவர் அணுகி வருவதை ஆண்டவர் கண்டார். மோசே, மோசே என்று சொல்லி கடவுள் முட்புதரின் நடுவிலிருந்து அவரை அழைக்க அவர் இதோ நான் என்றார். அவர் இங்கே அணுகி வராதே, உன் பாதங்களிலிருந்து மிதியடிகளை அகற்றிவிடு, ஏனெனில் நீ நின்று கொண்டிருக்கிற இந்த இடம் புனிதமான நிலம் என்றார். மேலும் அவர், உங்கள் மூதாதையருடைய கடவுள் அபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோப்பின் கடவுள் நானே என்றுரைத்தார். கடவுளை உற்று நோக்க அஞ்சியதால் தம் முகத்தை மூடிக்கொண்டார். அப்போது ஆண்டவர் கூறியது, எகிப்தில் என் மக் மக்கள் படும் துன்பத்தை என் கண்களால் கண்டேன். அடிமை வேலை வாங்கும் அந்த அதிகாரிகளை முன்னிட்டு அவர்கள் எழுப்பும் குரலையும் கேட்டேன். ஆம், அவர்களுடைய துயரங்களை நான் அறிவேன். எனவே எகிப்தியரின் பிடியிலிருந்து அவர்களை விடுவிக்கவும் அந்நாட்டிலிருந்து பாலும் தேனும் பொழியும் நல்ல பரந்ததோர் நாட்டிற்கு, அதாவது கானானியர், இத்தியர், எமோரியர், பெரிசியர், இவ்வியர், எபூசியர் வாழும் நாட்டிற்கு அவர்களை நடத்தி செல்லவும் இறங்கி வந்துள்ளேன். இப்போது இதோ இஸ்ரேல் மக்களினுடைய அழுகுரல் என்னை எட்டியுள்ளது. மேலும் எகிப்தியர் அவர்களுக்கு இழைக்கும் அந்த கொடுமைகளையும் கண்ணோ கண்டுள்ளேன். எனவே இப்போதே போ, இஸ்ரேல் இனத்தாராகிய என் மக்களை எகிப்திலிருந்து நடத்தி செல்வதற்காக நான் உன்னை பார்வோனிடம் அனுப்புகிறேன். மோசே கடவுளிடம், பார்வோனிடம் செல்வதற்கும் இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து அழைத்து போவதற்கும் நான் யார் என்றார். அப்போது கடவுள், நான் உன்னோடு இருப்பேன். மேலும் இம்மக்களை எகிப்திலிருந்து அழைத்து செல்லும்போது நீங்கள் இம்மலையில் கடவுளை வழிபடுவீர்கள்.
நானே உன்னை அனுப்பினேன் என்பதற்கு அடையாளம் இதுவே என்றுரைத்தார். மோசே கடவுளிடம், இதோ இஸ்ரேல் மக்களிடம் சென்று உங்கள் மூதாதையருடைய கடவுள் என்னை உங்களிடம் அனுப்பியுள்ளார் என்று நான் சொல்ல, அவர் பெயர் என்ன என்று அவர்களை அவர்கள் என்னை வினவினால் அவர்களுக்கு என்ன சொல்வேன் என்று கேட்டார். கடவுள் மோசேயை நோக்கி, இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே என்றார். மேலும் அவர், நீ இஸ்ரேல் மக்களிடம் இருக்கின்றவர் நானே என் என்பவர் என்னை உங்களிடம் அனுப்பினார் என்று சொல் என்றார். கடவுள் மீண்டும் மோசேயை நோக்கி பின்வருமாறு கூறினார். நீ இஸ்ரேல் மக்களிடம் உங்கள் மூதாதையருடைய கடவுளாகிய ஆண்டவர் அபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோப்பின் கடவுள் என்னை உங்களிடம் அனுப்பியுள்ளார் என்று சொல். இதுவே என்றென்றும் என் பெயர், தலைமுறை தலைமுறையாக என் நினைவு சின்னமாகவும் சின்னமும் இதுவே. போ, இஸ்ரேலின் பெரியோர்களை ஒன்று திரட்டி அவர்களை நோக்கி, உங்கள் மூதாதையருடைய கடவுளாகிய ஆண்டவர் ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோப்பின் கடவுள் எனக்கு காட்சியளித்து இவ்வாறு கூறினார். உங்களையும் எகிப்தில் உங்களுக்கு நேரிட்டதையும் நான் கண்ணாலே கண்டு கண்டுகொண்டேன். எகிப்தின் கொடுமையிலிருந்து கனானியர், இத்தியர், எமோரியர், பெரிசியர், இவ்வியர், எபூசியர் வாழும் நாட்டிற்கு, பாலும் தேனும் பொழியும் நாட்டிற்கு உங்களை நடத்தி செல்வேன் என்று அறிவிப்பாய். அவர்கள் நீ சொல்வதை கேட்பர். நீயும் இஸ்ரேலுடைய பெரியோர்களும் எகிப்திய மன்னனிடம் செல்லுங்கள். அவனை நோக்கி, எபிரேயனுடைய கடவுளாகிய ஆண்டவர் எங்களை சந்தித்தார். இப்போதே நாங்கள் பாலை நிலத்தில் மூன்று நாள் வழிப்பயணம் போக இசைவு தாரும். ஏனெனில் எங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு பலி செலுத்த வேண்டும் என்று சொல்லுங்கள். என் கைவன்மையை கண்டாலன்றி எகிப்திய மன்னன் உங்களை போகவிட மாட்டான் என்பது எனக்கு தெரியும். எனவே என் கையை ஓங்குவேன். நான் செய்யப்போகும் அனைத்து அருஞ்செயல்களாலும் எகிப்தியனை தண்டிப்பேன். அதற்கு பின் அவன் உங்களை அனுப்பிவிடுவான். அப்பொழுது இம்மக்களை எகிப்தியர் பார்வை பார்வையில் விரும்பத்தக்கவராக்குவேன். நீங்கள் வெறுமையாய் போகப்போவதே இல்லை. ஏனெனில் ஒவ்வொருவருத்தியும் வீட்டுக்காரியிடமும் தன் வீட்டிலுள்ள அந்நிய பெண்களிடமும் வெள்ளி அணி அணிகலன்களையும் தங்க அணிகலன்களையும் மேல் ஆடைகளையும் கேட்டு வாங்கிக் கொள்வான். அவற்றை உங்கள் புதல்வருக்கும் உங்கள் புதல்வியருக்கும் அணிவியுங்கள். இவ்வாறு நீங்கள் எகிப்தை சூறையாடி செல்வீர்கள் என்றார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.